அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய இன்றைக்கி நான் ஓதுறது இன்ஷால்லா என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் அத்தியாயத்தை ஒவ்வொரு வீடியோ ஸ்டார்ட் விட்டதுலேருந்து தான் ஓதிட்டுருக்கேன். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டால் தான் குரானை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான அத்தாட்சி புரியும். இன்ஷால்லா கேட்டு அதற்குரிய நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அத்தியாயம் அல் மாயிதா ஐந்து, வசனம் ஐம்பத்தி ஒம்பது ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க இன்ஷால்லா. வேதத்தையுடையவர்களே, அல்லாஹ்வையும் எங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தையும் இதற்கு முன் உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டவைகளையும் நாங்கள் விசுவாசம் கொண்டுள்ளோம் என்பதைத் தவிர வேறு எதற்காகவும் எங்களை இழிவுபடுத்தி தண்டிக்கிறீர்களா என்று நபியே நீர் அவர்களை கேட்டு நிச்சயமாக உங்களின் பெரும்பாலானோர் பாவிகள் என்று கூறுவீராக. வசனம் அறுபது. அல்லாஹ்விடம் இருக்கும் தண்டனையால் இதைவிட கெட்டவரை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அல்லாஹ் எவரை சபித்து அவர் மீது கோபமும் கொண்டு அவர்களின் சிலரை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கினானோ அவரும் அவர்களின் ஷைத்தானை வணங்கியவரும் ஆவர். அத்தகையோர் தகுதியால் கெட்டவர்கள் அன்றியும் நேரான வழியிலிருந்தும் மிக தவறியவர்கள் என்று நீர் கூறுவீராக. வசனம் அறுபத்தி ஒன்று. மேலும் விசுவாசம் கொண்டோரே விசுவாசம் கொண்டோரே இத்தகையோராகிய அவர்கள் உங்களிடம் வந்தால் நாங்கள் விசுவாசம் கொண்டோம் என்று கூறுகின்றனர். இன்னும் நிச்சயமாக அவர்கள் நிராகரிப்பை மனதில் வைத்து கொண்டே உங்களிடம் வந்தார்கள். நிச்சயமாக அதனுடனேயே உங்கள் முன்னிருந்து அவர்கள் வெளியேற்றியும் விட்டார்கள். அவர்கள் மறைத்து கொண்டிருப்பவைகளை அல்லாஹ்வோ மிக்க அறிந்தவன். வசனம் அறுபத்தி இரண்டு. மேலும் நபியே, அவர்கள் அதிகமானோரை பாவத்திலிருந்தும் பகைமையிலிருந்தும் விலக்கப்பட்டதை அவர்கள் உண்ணுவதிலும் விரைந்து செல்வோராக நீர் காண்பீர். அவர்கள் செய்து கொண்டிருப்பவை மிக கெட்டவையாகி விட்ட விட்டது. அறுவ வசனம் அறுபத்தி மூணு. பாவமான அவர்களின் கூற்றிலிருந்தும் பாவமான அவர்களின் கூற்றிலிருந்தும் விளங்க விலக்கப்பட்டவைகளை அவர்கள் உண்பதிலிருந்தும் அவர்களுடைய பண்டித பண்டிதர்களாகிய வணக்கசாலிகளான மேதைகளும் அஹ்பார்களான அறிஞர்களும் அவர்களை தடுத்திருக்க வேண்டாமா? அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பவை மிக கெட்டவையாயிருக்கி மிக கெட்டவையாகிவிட்டது.
வசனம் அறுபத்தி நாலு. மேலும் அல்லாஹுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது என்று யூதர்கள் கூறுகின்றனர். அவர்களுடைய கைகள்தாம் கட்டப்பட்டிருக்கின்றன. அன்றியும் இவ்வாறு அவர்கள் கூறியதன் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டு விட்டனர். எனினும் அல்லாஹுடைய இரு கைகளும் விரிக்கப்பட்டே இருக்கின்றன. அவன் அவன் நாடியவா நாடியவாறெல்லாம் செலவு செய்கிறான். இன்னும் உம் இறைவனால் உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதமானது அவர்களின் பெரும்பான்மையினருக்கு அட்டூழியத்தையும் நிராகரித்தலையுமே நிச்சயமாக அதிகப்படுத்துகிறது. இன்னும் அவர்களுக்கிடையில் விரோதத்தையும் வெறுப்பையும் மறுமை நாள் வரையில் இருக்கும்படி நாம் போட்டுவிட்டோம். அவர்கள் யுத்த நெருப்பை மூட்டும் போதெல்லாம் அல்லாஹு அதனை அணைத்து விடுகின்றான். இன்னும் அவர்கள் பூமியில் குழப்பம் செய்து கொண்டே அலைகின்றார்கள். மேலும் அல்லாஹு குழப்பம் செய்வோரை நேசிக்க மாட்டான். யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். வசனம் அறுபத்தி ஐந்து. மேலும் வேதத்தையுடைய இவர்கள் உண்மையாகவே விசுவாசம் கொண்டு அல்லாஹுவுக்கு பயந்து நடந்தும் இருந்தால் அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டும் நாம் போக்கிவிட்டிருப்போம். மேலும் சகல இன்பங்களும் உள்ள சுவனப்பதிகளில் அவர்களை நிச்சயமாக நாம் பிரவேசிக்க செய்வோம். வசனம் அறுபத்தி ஆறு. இன்னும் நிச்சயமாக தௌராத்தையும் இஞ்சிலையும் அவர்களுடைய இறைவனிடமிருந்து அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் அவர்கள் நிலைநாட்டியிருந்தால் அவர்களுக்கு மேல் வானத்திலிருந்தும் அவர்களுடைய பாதங்களில் கீழ் பூமியில் இருந்தும் புசித்திருப்பார்கள். ஆனால் அவர்களின் சிலர் நேர்மையான சமுதாயத்தினராக இருக்கின்றனர். இன்னும் அவர்களில் பெரும்பான்மையினர் அவர்கள் செய்யும் காரியங்கள் மிக கெட்டவையாக இருக்கின்றன. வசனம் அறுபத்தி ஏழு. நம்முடைய தூதரே, உம் இறைவனிடமிருந்து உமக்கு இறக்கி வைக்கப்பட்டதை மனிதர்களுக்கு எத்தி வைத்து விடுவீராக. நீர் அவ்வாறு செய்யாவிடில் அதனுடைய தூதை முற்றிலும் நீர் எத்தி வைக்கவில்லை. மனிதர்களில் தீங்குகளிலிருந்து அல்லாஹுவோ உம்மை காப்பாற்றிக் கொள்வான். நிச்சயமாக அல்லாஹு நிராகரிக்கும் கூட்டத்தாரை நேர்வழியில் செலுத்த மாட்டான். வசனம் அறுபத்தி எட்டு. அவர்களிடம், வேதத்தையுடையவர்களே, நீங்கள் தௌராத்தையும் இஞ்சிலையும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் உண்மையாகவே நீங்கள் கடைபிடி கடைபிடித்தொழுகி நிலைநிறுத்தும் வரை கடைபிடித்தொழுகி நிலைவிருத்து நிலைநிறுத்தும் வரை நீங்கள் எதிலும் சேர்ந்தவர்கள் அல்லர் என்றும் நபியே நீர் கூறுவீராக. உமது இறைவனிடமிருந்து உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதமானது அவர்களின் பெரும்பாலோ பெரும்பாலோருக்கு அட்டூழியத்தையும் நிராகரிப்பையும் நிச்சயமாக அதிகப்படுத்துகிறது. ஆகவே அந்நிராகரிக்கும் மக்களுக்கு மக்களுக்காக நீர் கவலை கொள்ள வேண்டாம்.
சில பேர் இது எவ்வளோ எவ்வளோ சொன்னாலும் இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. அதனால் அதை பற்றி நபியே நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு அல்லாஹ் வந்து நபிக்கு ஆறுதல் சொல்கிறான். வசனம் அறுபத்தி ஒம்பது. நிச்சயமாக விசுவாசம் கொண்டார்களே அவர்களும் யூதர்களாகி விட்டார்களே, அவர்களும் சாபியன்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசித்து நற்கருமத்தையும் செய்தாரோ அவர்களுக்கு மறுமை பற்றி எவ்வித பயமும் இல்லை. இன்னும் உலகில் எதை விட்டு செல்கிறார்களோ அதை பற்றி கவலையும் அடைய மாட்டார்கள். வசனம் எழுபது. நிச்சயமாக நாம் இஸ்ராயேலின் மக்களிடம் உறுதிமொழி வாங்கினோம். இன்னும் அவர்களிடம் தூதர்களை நாம் அனுப்பி வைத்தோம். அவர்களுடைய மனங்கள் விரும்பாததை நம்முடைய தூதர் அவர்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் அத்தூதர்களில் ஒரு சாரரை பொய்யாக்கினார்கள், ஒரு சாரரை கொலையும் செய்தார்கள். வசனம் எழுபத்தி ஒன்று. இவ்வாறு செய்தால் எந்தவிதமான எந்தவிதமான கடும் வேதனையும் தங்களுக்கு ஏற்படாது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டனர். ஆதலால் அவர்கள் உண்மையை உணராத குருடர்களாகவும் அதனை கேட்காத செவிடர்களாகவும் ஆகிவிட்டனர். பின்னரும் அல்லாஹு அவர்களின் தௌபாவை ஏற்றுக்கொண்டான். இதன் பின்னரும் அவர்களின் பெரும்பான்மையினர் குருடர்களாகவும் செவிடர்களாகவுமே ஆகிவிட்டனர். மேலும் அல்லாஹு அவர்கள் செய்பவற்றை பார்க்கின்றவன். வசனம் எழுபத்தி இரண்டு. நிச்சயமாக அல்லாஹு அவன்தான் மரியமுடைய மகன் மசீஹ் என்று கூறியவர்கள் திட்டமாக நிராகரிப்போராகி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய மகன்தான் ஈசான்னு சொல்லிக்கிட்டு அலையிறவங்க அல்லாஹ் அல்லாஹ் அவங்கள உறுதியாக நிராகரிச்சிட்டான், நிராகரிப்போரில் சேர்த்துட்டான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். எனினும் அந்த மசீஹோ இஸ்ராயேலின் மக்களே, என்னுடைய இரட்சகனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹுவையே வணங்குங்கள் என்றே கூறினார் கூறினார். நிச்சயமாக எவர் அல்லாஹுவுக்கு இணை வைக்கின்றாரோ அவர் மீது திட்டமாக அல்லாஹு சுவனபதியை தடுத்து விடுகின்றான். மேலும் அவர் தங்குமிடம் நரகம்தான். என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமான அல்லாஹுவை வணங்குங்கள் தான் ஈசா நபி ஏகத்துவத்தை எத்தி வச்சாங்க. ஆனால் அந்த மக்கள் ஈசா நபியை இறைவனாக ஏற்றதுனால அல்லாஹ் முற்றிலும் அவங்கள உறுதியாக நிராகரிச்சிட்டான். அவங்களுக்கு நரகம்தான் தண்டனை. தடுத்து விடுகின்றான். மேலும் அவர் அவர் தங்குமிடம் நரகம்தான். இன்னும் இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு மறுமையில் உதவி செய்தோர் எவரும் இல்லை. வசனம் எழுபத்தி மூணு. நிச்சயமாக அல்லாஹு பரிசுத்த ஆவி, பிதா, சுதன் ஆகிய இம்மூவரில் மூன்றா மூன்றாவதான ஒருவர்தான் என்று கூறியவர்கள் திட்டமாகவே நிராகரிப்போராகி விட்டார்கள். ஏனென்றால் வணக்கத்திற்குரிய ஒரே நாயனைத் தவிர வேறு நாயன் இல்லவே இல்லை. ஆகவே மூவரில் மூன்றாமவன் என்று அவர்கள் கூறுவதை விட்டும் விலகிக் கொள்ளாவிடில் அவர்களில் உள்ள நிராகரிப்போர்களை துன்புறுத்தும் வேதனை நிச்சயமாக பிடித்து கொள்ளும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு அலையிறவங்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் வேதனையை மறுமையிலையும் கொடுப்பான், இம்மையிலையும் கொடுப்பான். தான் அல்லாஹ் சொல்கிறான். வசனம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு திரியாதீங்கன்னு அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்கிறான். வசனம் எழுபத்தி நாலு. எனவே இவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு தௌபா செய்து இன்னும் அவர்களிடம் தங்கள் குற்றத்திற்காக பாவ மன்னிப்பு தேட மாட்டார்களா? மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். இப்படி சொல்லிக்கிட்டு சொல்கிறவங்கள அல்லாஹ் மன்னி அவங்க தப்பாக ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் தான் இறைவன் ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான். இல்லாட்டி இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்களே, அவங்க தப்பை உணர மாட்டாங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அவன் மன்னிப்ப மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன் அல்லாஹ் சொல்கிறான். வசனம் எழுபத்தி ஐந்து. மரியமுடைய மகன் மசீஹ் ஒரு தூதரே அன்றி அல்லாஹ்வோ அல்லாஹுடைய குமாரரோ இல்லை. இது அல்லாஹ் எத்தனை வாட்டி சொன்னாலும் சில மக்கள் அறிய மாட்டேங்கிறாங்க. அல்லாஹ் தான் அவங்களுக்கு நல்ல செயலை செய்கிற பாக்கியத்தை கொடுக்கணும். குமாரரோ இல்லை. இவருக்கு முன்னரும் இவரை போல் தூதர்கள் பலர் வந்து சென்று விட்டனர். ஈசா மாதிரியே பல தூதர்கள் வந்து சென்றுட்டாங்க. ஆனால் ஈசா நபி ஒரு தூதர் தான், இறை தூதர் மட்டும்தான். அதான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாவே சொல்லும்போது அல்லாவுடைய பேச்சையே மறுக்கிற அளவு மக்கள் அவ்வளோ அவ்வளோ ஒரு சிந்திக்க முடியாத செயலில் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கோங்க, அல்லாஹ் எப்பேற்பட்டவன், அவன் எப்பேற்பட்ட கோபக்காரன். அவனுடைய கோப பார்வை நம்ம மேலே பட்டாக்கா அல்லாஹ் அந்த உலகத்தையே இந்த உலகத்தையே அல்லாஹ் மூழ்கடிச்சிடுவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. அண்ணா அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னு முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை என் புடியில் தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அப்புறம் அல்லாஹ்வுடைய சோதனைக்கு நம்ம எல்லாரும் ஆளாக வேண்டியதான். அவர்கள் மிக்க தூதர்கள் பலர் வந்து சென்று விட்டனர். அவர்களுடைய தாயும் அல்லாஹ் அல்ல, அவர் மிக்க உண்மையானவர். இவ்விருவரும் மற்ற மனிதர்களை மனிதர்களைப் போல உணவு உட்கொண்டு வாழ்ந்து வந்தனர். ஆகவே இவ்விருவரும் எவ்வாறு வணக்கத்திற்குரியவர்களாக ஆவார்கள்? இதனை பல அத்தாட்சிகளை கொண்டு அவர்களுக்கு நாம் எவ்வாறு தெளிவாக்கினோம் என்பதை நபியே நீர் கவனிப்பீராக. பின்னர் உண்மையிலிருந்து அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் நீர் கவனிப்பீராக. உண்மையெல்லாம் தெரிஞ்சு கொண்டு எப்படி தான் அவங்க திசை திருப்புறாங்க?
தா மரியம்மை கடவுளாகவும் ஈசா நபியை அல்லாஹுடைய பிள்ளையாகவும் எப்படி நினைக்கிறாங்க? ஈசா நபியே கடவுள்னு நினைக்கிறாங்க, ஈசா நபி தாய் கடவுள் அப்படின்ட்டு மரியம்மை நினைக்கிறாங்க. நல்லா ரொம்ப இதுவாக சொல்கிறான், இந்த மாதிரிலாம் எப்படி நினைக்கிறீங்க, இவ்வளோ அத்தாட்சி நான் கொடுத்தும் ஏன் இந்த மாதிரி மறுக்கிறீங்கன்னு அல்லாஹ் கேட்குறான். வசனம் எழுபத்தி ஆறு. அன்றி அவர்களிடம் அல்லாஹ்வையன்றி உங்களுக்கு யாதொரு இடரையோ நன்மையையோ செய்ய சக்தியற்றவற்றை சக்தியற்றவற்றை நீங்கள் வணங்குகிறீர்கள் வணங்கு வணங்குகிறீ வணங்குகின்றீர்களா என்று நபியே நீர் கேட்பீராக. இன்னும் நிச்சயமாக அல்லாஹுதான் செவியுறுவோன், யாவற்றையும் நன்கறிந்தோன். வசனம் எழுபத்தி ஏழு. வேதத்தையுடையவர்களே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் உண்மையல்லாததை கூறுவது கொண்டு வரம்பு மீறாதீர்கள். இதுதான் வரம்பு மீறுறது, மார்க்கத்தில் இல்லாததை சொல்கிறது தான் வரம்பு மீறுறது. அன்றியும் இதற்கு முன்னர் இவ்வாறு திட்டமாக வழி தவறிவிட்ட கூட்டத்தாரின் மனோ இச்சைகளையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏனென்றால் முன்பே அவர்களும் வழிகெட்டு இன்னும் அநேகரை வழி தவறவும் செய்துவிட்டனர். மேலும் அவர்கள் நேரான வழியை விட்டும் முற்றிலும் தவிர்த்து விட்டனர். சாரி முற்றிலும் தவறிவிட்டனர். வசனம் எழுபத்தி எட்டு. இஸ்ராயேலின் மக்களில் நிராகரித்தார்களே, அத்தகையவர்கள் தாவூத், மரியமுடைய மகன் ஈசா ஆகியோரின் நாவினால் சபிக்கப்பட்டு விட்டனர். அது ஏனென்றால் அவர்கள் மாறு செய்து கொண்டும் இன்னும் வரம்பு மீறுபவர்களாக இருந்தார்கள் என்பதினாலாகும். வசனம் எழுபத்தி ஒம்போது. எதனை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வெறுக்கப்பட்ட செயலானதை விட்டும் ஒருவரையொருவர் தடுக்காதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் செய்து கொண்டிருந்தது நிச்சயமாக மிக கெட்டதாகும். வசனம் எண்பது. நிராகரித்து விட்டார்களே, அத்தகையோரை உற்ற நண்பர்களாக ஆக்கி கொள் கொள்வோராக அவர்களில் அநேகரை நபியே நீர் காண்பீர். அல்லாஹ் அவர்கள் மீது கோபம் கொள்ளுமாறு தங்களுக்காக அவர்கள் முற்படுத்தி வைத்திட்ட செயலானது மிக கெட்டதாகிவிட்டது. இன்னும் நரக வேதனையில் அவர்கள் நிரந்த நிரா நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். வசனம் எண்பத்தி ஒன்று. மேலும் அவர்கள் அல்லாஹுவையும் இந்த நபியையும் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தையும் உண்மையாகவே விசுவாசம் கொள்பவர்களாக இருந்திருப்பார்களானால் நிராகரித்த அவர்களை தங்களுக்கு உற்ற நண்பர்களாக எடுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். எனினும் அவர்கள் பெரும்பாலானோர் பாவிகளாவர். வசனம் எண்பத்தி இரண்டு. நபியே, விசுவாசம் கொண்டோருக்கு விரோதத்தால் மனிதர்களில் மிக கொடியவர்களாக யூதர்களையும் இணை வைப்பவர்களையும் நிச்சயமாக நீர் காண்பீர். மேலும் அவர்களில் அம்மனிதர்களில் நிச்சயமான நாங் நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறுகின்றனரே, அத்தகையோரை விசுவாசம் கொண்டிருந்தோருக்கு அன்பால் அன்பால் மிக்க நெருக்கமானவர்களாக நீர் காண்பீர். அது ஏனென்றால் அவர்களின் கற்றறிந்த குருக்களும் துறவிகளும் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக அவர்கள் பெருமையடிக்க மாட்டார்கள் என்பதினால் ஆகும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்க்காத மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். ஒரு குரானை முழுமையாக கேட்டு அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கணுன்ற அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியணும்னு அல்லாஹ் நினச்சான்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த குரானை நீங்கள் தமிழில் நான் ஃபுல்லாகவுமே வாசிச்சிட்ருக்கேன், அதை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மணி நேரம் கேட்க முடியல அப்படின்னு சொன்னதுனால தான் அரை மணி நேரம் அரை மணி நேரம் கால் மணி நேரம்னு போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதையாவது கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ்வை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. இடையில கேட்டிங்கன்னா வசனம் புரியாது. தொடர்ச்சியாக என்னோடய வீடியோ அந்த வ வசனத்தை கேட்க முயற்சி பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.